நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடைபெறக்கூடிய இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே எழுதக்கூடிய தேர்வு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய அரசு பணி செல்வதற்கான ஒரு தகுதியாக இருக்கக்கூடிய பகுதின்னு பாத்தீங்கன்னா சைக்காலஜி, கல்வி உளவியல், அதே மாதிரி education, G K, Tamil eligibility test. So இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே எழுத வேண்டிய பகுதி. சோ இதுல சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த PGTRB எக்ஸாம்ல உங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பது வினாக்களானது கேக்குறாங்க. பொது அறிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன செய்றாங்க, பத்து வினாக்கள், கிட்டத்தட்ட நாற்பது வினாக்களானது கேக்குறாங்க. சோ இந்த நாற்பது வினாதான் நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது. இந்த நாற்பது வினாக்கள்ல குறைந்தது ஒரு இருபத்தி ஐந்து வினாக்களை நீங்க கரெக்டா டிக் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பணி வாய்ப்பு உறுதி. ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய தகவல் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே, சோ இந்த பகுதியில இன்னி கொஞ்சம் மார்க் எடுத்திருந்தா ஈஸியா பணிக்கு போயிருக்கலாங்கிறத நிறைய பேர் சொல்லக்கூடிய பகுதி. சுருக்கமா சொல்லணும்னா வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி இந்த நாற்பது வினாக்கள். இந்த நாற்பது வினாக்கள்ல இருபத்தி ஐந்து மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறையை தான் நம்ம இங்க நினைச்சிரோம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறோம். சோ இது ஒரு புறம் இருக்குதுன்னா அனைத்து பாடப்பிரிவு எழுத ஆசிரியர்களும் எழுதக்கூடிய மற்றொரு தேர்வுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு. சோ இந்த தமிழ் மொழி தகுதி தேர்வு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல இந்த தேர்வுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா முப்பது வினாக்கள் கேட்கிறாங்க. சோ இதற்கு ஐம்பது மதிப்பெண்கள் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. சோ இந்த ஐம்பது மதிப்பெண்ல நம்ம என்ன செய்யலாம், இருபது மதிப்பெண்கள் எடுத்துட்டோம்னா தான் நம்மளுடைய மெயின் பேப்பரே என்ன செய்றாங்க, வேல்யூ பண்றாங்க. கிட்டத்தட்ட நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா மைனஸ் ஆகக்கூடிய பகுதி எதுன்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல இருபது மதிப்பெண் எடுத்தாதான் நம்மளுடைய மேஜரை வேல்யூ பண்ணுவாங்கிற பட்சத்துல நிறைய பேர் மேஜரை நல்லா படிச்சிருவாங்க. ஆனா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல கோட்டை இட்டுறாங்க. ஏன்னா இதற்கு முன்பு நடைபெற்ற பிஇஓவா இருக்கட்டும், அது மாதிரி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமா இருக்கட்டும், பட்டதாரி ஆசிரியருடைய எக்ஸாமா இருக்கட்டும், ஸோ இதுல நம்ம கண்கூடாக பார்க்கக்கூடிய பகுதி. ஆகவே ஆசிரியர்கள் தங்களுடைய அரசு பணி கனவை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏன்னா நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாமிற்கு தமிழ் பாடத்திற்கு ஸ்டடி மெட்டீரியலுடன் கூடிய பிராக்டிஸ் கொடுக்கிறோம். அதே மாதிரி ஹிஸ்டரிக்கும் நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு கொடுக்குறோம். இது போக உங்களுக்கு எக்கனாமிக்ஸுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்றோம். எக்கனாமிக்ஸ் அதே மாதிரி ஜாகிரபிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த சூழ்நிலையில மேஜர்ல நீங்க மதிப்பெண் பெறுவதற்காக நூற்றி ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போகக்கூடிய சூழ்நிலையில அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பகுதின்னு பாத்தீங்கன்னா இந்த psychology, education, G K, Tamil eligibility test தான். ஆகவே இதை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான பொக்கிஷமாக பயன்படுத்திக்கணும், தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பகுதியில நம்ம என்ன செய்யறோம், முழுமையான மதிப்பெண்ணை பெறணும், நூறு சதவீத அரசு பணி வாய்ப்பை பெறணும், அவர்களுக்கான அரசு பணி உத்தரவாதத்துடன் நம்ம என்ன செய்யறோம், இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றோம். சோ டோட்டலா இதுல வந்து பாத்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஐந்து தேர்வுகள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த நூத்தி எழுபத்தி ஐந்து தேர்வுகளை நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. சோ அந்த அளவிற்கு அனைத்து தகவல்களையுமே இதுல நம்ம உங்களுக்கு தொகுத்து கொடுத்துறோம். சோ சைக்காலஜி முதல் தேர்வாக நம்ம கொடுக்கக்கூடியது. இந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டோட்டலா நம்ம இங்க கொடுத்திருக்கக்கூடிய ஷெட்யூல் ரெண்டு மெத்தட்ல கொடுத்திருக்கிறோம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாபிக் வைஸா டாபிக் வைஸா சைக்காலஜில உங்களுக்கு முப்பத்தி மூன்று தேர்வுகள் நம்ம கொடுத்திருக்கோம். சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் உங்களுக்கு ஒரு பத்து தேர்வுகள் கொடுத்திருக்கோம். சோ அதே மாதிரி எஜுகேஷன் பார்த்தோம்னா டாபிக் வைஸா இருபத்தி மூன்று தேர்வுகள், ஆஹ் உங்களுக்கு முந்தைய ஆண்டு வினாவுடைய பகுதியிலே சைக்காலஜி எஜுகேஷனை சேர்த்து ஃபுல் மாடலாக நம்ம ஒரு பதினைந்து தேர்வுகள் கொடுக்கிறோம். சோ அது போக ஒரு வரி வினா விடைகள் கொடுக்கிறோம். சோ அது போக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நம்ம பார்க்கிற பட்சத்துல டாபிக் வைஸா உங்களுக்கு இருபத்தி இரண்டு தேர்வுகளும் ஃபுல் மாடல் டெஸ்டா பதினாறு தேர்வு. ஜிகே பொறுத்த வரைக்கும் டாபிக் வைஸா நாற்பத்தி இரண்டு தேர்வுகளும் ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பத்து தேர்வுகள் சொல்லி உங்களுக்கு டோட்டலா நூற்றி எழுபத்தி ஐந்து தேர்வுகளானது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். சோ இதுல இன்னியும் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன சொல்லி பாத்தீங்கன்னா இதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொரியராகவும் நம்ம அனுப்புறோம். அது மட்டும் இல்லாம பிடிஎஃப்பும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப் வாங்கி அதை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த டெஸ்ட்டுக்கு ஒவ்வொரு டாபிக்குமே நம்ம டோட்டலா கவர் பண்ணி என்ன செஞ்சிருக்கோம், பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சோ அப்ப அந்த ஒரு பிடிஎஃப் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். அல்லது அதை நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலம் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். சோ எதுனாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். மொத்தம் நூற்றி எழுபத்தி ஐந்து தேர்வுகள். இந்த நூற்றி எழுபத்தி ஐந்து தேர்வுகளும் உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் ஆன்லைன்லயும் கொடுக்குறோம், அதே மாதிரி பிடிஎஃப்லயும் கொடுக்குறோம். வாரத்துல இரண்டு நாட்கள் உங்களுக்கு திங்கட்கிழமை அதே மாதிரி வெள்ளிக்கிழமைங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செய்வோம், இரண்டு தேர்வுகள் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த தேர்வு ஆரம்பிக்கக்கூடிய நாளானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மூன்று வெள்ளிக்கிழமை உங்களுக்கு இந்த தேர்வை நம்ம ஸ்டார்ட் பண்றோம். நூறு சதவீத பணி வாய்ப்புடன். அப்ப நம்ம என்னென்ன கையேடு உங்களுக்கு பிடிஎஃப் கொடுக்குறோம் அல்லது நீங்க கொரியர் மூலம் பெறுவதற்கான அந்த கையேட்டினுடைய விவரங்கள் என்ன சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல முதல்ல சைக்காலஜி, இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் கொடுக்குறோம், ஸ்டடி மெட்டீரியலும் கொடுக்குறோம். அதே மாதிரி எஜுகேஷனுக்கு ஒன்லைனும் கொடுக்குறோம், மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி பொது அறிவை பொறுத்த வரைக்கும் ஒன்லைனும் கொடுக்குறோம், மெட்டீரியலும் கொடுக்குறோம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட எடுத்துக்கிற பட்சத்துல ஒன்லைனும் இருக்கும், மெட்டீரியலும் இருக்கும். ஆக மொத்தத்துல உங்களுக்கு psychology, education, G K, Tamil eligibility test இந்த நான்கையுமே இணைத்து நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அந்த ஸ்டடி மெட்டீரியலோட நம்ம என்ன செய்யறோம், ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். சரிங்களா? சோ டோட்டலா ஆசிரியர் பிடிஎஃப்னாலும் சரி கொரியர் மூலம்னாலும் சரி வாங்கிக்கலாம். நீங்க பிடிஎஃப் வாங்கிட்டு இந்த தேர்வு எழுதுவதற்கான கட்டணம் பாத்தீங்கன்னா ரூபாய் எண்ணூறு ரூபாய் இதற்கான நுழைவு கட்டணமாக நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த மெட்டீரியலை நீங்க வாங்கிக்கிற பட்சத்துல கொரியர் மூலம் வாங்கி தேர்வு எழுதுவதற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இதற்கான கட்டணமாக நம்ம வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம அக்கௌண்ட் டீடைல் இங்க கொடுத்துருக்கோம், ஜிபே, போன்பே, அது மாதிரி அக்கௌண்டோட டீடைல் கொடுத்துருக்கோம். ஸோ இதுல நீங்க செலுத்தி தேர்வுக்கு இணைஞ்சிக்கலாம். உங்களுக்கு வருகின்ற ஜனவரி புத்தாண்டினுடைய மூன்றாவது நாள் ஜனவரி மூன்று வெள்ளிக்கிழமையிலிருந்து இந்த தேர்வானது உங்களுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்றோம். சோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி எடுக்கக்கூடியவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள், கருத்துக்கள் இருக்கிற பட்சத்துல சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.